ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அடங்கிரு சொன்னவர் ஒருத்தர் பஞ்சபூதங்களையே அடக்கிட்டாருன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, உண்மையிலேயே பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்வு தாங்க. ஷீரடியில் வாழ்ந்த மக்கள் அவருடைய வீடுகள் பார்த்தீங்கன்னா மணல் வீடாகவும் குடிசை வீடாகவும் ஓட்டு கட்டடமாகவும் இருந்துச்சுங்க. அப்படி இருந்த சமயத்தில் ஒரு நாள் மாலை நேரத்தில் அதிகமான காற்றும் மழையும் பலத்தமான இடியும் இடித்து அதிகமான மழை பெஞ்சு வெள்ளம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த வெள்ளம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்து புகுந்துருச்சு. அங்கே இருந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தைகளை வேகமாக தூக்கிக்கிட்டு, அங்கேருந்த ஆண்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பைகள்லாம் எடுத்துகிட்டு எல்லோரும் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியே வந்துட்டு இருக்கும்போது மக்கள் எல்லோரும் என்ன முடிவு பண்ணுறோன்னா, உடனே வந்து மசூதிக்கு போவாங்க, பாபா இருப்பார், அங்கே போனால் நமக்கு பாபா ஏதாவது ஒரு உதவி பண்ணுவார், நம்மளை காப்பாற்றுவார், உடனே பாபாவை போய் பார்ப்போம்னு எல்லாருமே வேகமாக மசூதிக்குள்ளே போகிறாங்க. போனதுக்கப்புறம் பாபாட்ட இது மாதிரி வெள்ளம் வந்துருச்சு பாபா, வீட்டுக்குள்ளே வந்து தண்ணி புகுந்துருச்சு, நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும், நீங்கள் தான் எங்களுக்கு உதவி பண்ணணும்னு சொல்லி எல்லாருமே மக்கள் எல்லாருமே அழுதுகிட்டு பாபா கிட்ட சொல்கிறாங்க. பாபா உடனே மனம் உருகி மசூதியை விட்டு வேகமாக வெளியே போய் பலத்த இடி எந்த அளவுக்கு இடி சத்தம் கேட்குமோ அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு வார்த்தையை சொல்கிறாருங்க. என்ன சொல்கிறாரு, அதுவும் ஆகாயத்தை பார்த்து சொல்கிறா அப்படி, நிறுத்திரு உன் சீற்றத்தை நிறுத்தி அடங்கிருன்னு அவர் சொன்ன அந்த வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா எந்த அளவு இடி சத்தம் கேட்குமோ அந்த அளவு சத்தத்தோட கேட்டுச்சுங்க. அப்படி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த புயலும் அந்த மழையும் அந்த காற்றும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படி குறைஞ்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆகாயத்தில் சந்திரன், அதாவது நிலவு பார்த்தீங்கன்னா நல்லா பிரகாசமாக வெளிச்சத்துடன் வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சுங்க. உடனே பார்த்தீங்கன்னா அந்த புயல், வெள்ளம், மழை எல்லாமே அடங்கி போயிருச்சுங்க. மக்கள் உடனே வந்து பாபா கிட்ட, பாபா ரொம்ப நன்றி பாபா அப்படின்னு கண்ணீர் மல்க பாபா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரொம்ப ரொம்ப நன்றி பாபான்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே அவங்க வீட்டுக்கு திரும்பி போகிறாங்க. இதே மாதிரி தாங்க இன்னொரு நிகழ்வு நடந்துச்சுங்க. மசூதியில் துணிங்கிறது அணையாமல் பிரகாசம் எரிஞ்சிட்டே இருக்குங்க. அப்படி எரிஞ்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மதிய நேரத்தில் அந்த துணியில் இருக்கக்கூடிய நெருப்பு பார்த்தீங்கன்னா, அதாவது மசூதியோட விட்டங்கிறது சீலிங் ஹைட் இருக்கு பார்த்தீங்களா, சீலிங் ஹைட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெருப்பு வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. அங்கே இருந்த பக்தரும் சீடரும் அச்சோ நெருப்பு ஹைட் எந்த அளவுக்கு எரியுது, என்ன செய்யறதுன்னு தெரியாமல் திகைச்சு நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ தான் பாபா உள்ளே வரா. அப்படி வந்த உடனே என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கும்போது பார்க்குற அப்படி பார்க்கும்போது நெருப்பு அந்த சீலிங் விட்டு ஹைட் வரைக்கும் எரியும் போது உடனே ஸ்காட் எடுக்கிறாரு. எடுத்துட்டு இறங்கிரு, அமைதியாக இறங்கிரு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் துணியில் அடிக்கிறாரு. அப்படி அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நெருப்பு அவ்வளோ ஹைட்டில் இருந்த நெருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி குறைஞ்சி எப்போதும் போல் அழகாக பிரகாசமாக துணியை வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ இதிலிருந்து என்னன்னா பஞ்சபூதங்களான காற்று, நீர், நெருப்பு, ஆகாயம், நிலம், இந்த 5 பூதங்களையுமே பஞ்சபூதங்களையும் அடக்கின ஒரே ஒருத்தர் யாருன்னா நம்ம ஷீரடி சாய்பாபா தாங்க. இது உண்மையிலேயே நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.